ஹாய் my dear செல்லக்குட்டீஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி வந்துட்டு பார்த்தீங்கன்னா ரொம்பவே பியூட்டிஃபுல்லான ஒரு கிராஃப்ட்டுன்னு சொல்லலாம். ரொம்ப ரொம்ப சிம்பிளான கிராஃப்ட். நம்ம குட்டீஸ் கூட ஈஸியாக வந்துட்டு வீட்டில் பண்ணிடலாம். அவ்வளோ க்யூட்டாக இருக்கும். கண்டிப்பாக வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் வீடியோ ஃபுல்லாக பாருங்கள், அப்போ தான் உங்களுக்கு வந்துட்டு புரியும். ஓகேங்களா? ஓகே, ஒரு கப்பை வச்சு என்னடா பண்ணுறது அப்படின்ட்டுலாம் வந்துட்டு இருக்கும். ஒரு கப்பை வச்சு ஏதாவது பண்ண முடியுமா? நம்ம சும்மா கூட வீட்டில் போட்டிருப்போம். அதனால் அதை வச்சு கூட நம்ம செம்ம க்யூட்டாக ஒரு கிராஃப்ட் பண்ணலாம். அதுக்காக நம்ம எந்த பொருளும் செலவு பண்ணி வாங்கி அதை பண்ணணும் அப்படின்னு எந்த அவசியமும் இல்லை. நம்ம வீட்டிலேயே வந்துட்டு வீட்டில் இருக்க திங்ஸ் வச்சு நம்ம பண்ணலாம். ஓகேங்களா? நம்ம குட்டீஸ்லாம் ஸ்கூலுக்கு போவாங்க இல்லையா, அவங்க வச்சுருக்க திங்ஸை வச்சு நம்ம வந்துட்டு பண்ணலாம். அதாவது பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ஒரே ஒரு டீ கப்பு மட்டும் எடுத்துக்கோங்க, அது மட்டும் நமக்கு போதும். நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா அந்த பெயிண்ட் இதெல்லாம் கூட உங்களுக்கு ஆப்ஷனல் தான், நீங்கள் அப்படியே கூட பண்ணலாம். இல்லை இருக்குது அப்படின்னா இந்த மாதிரி ஃபுல்லாக ஏதாவது உங்களுக்கு பிடிச்ச கலரில் பெயிண்ட் பண்ணிவிட்டு அதுக்கு மேலே இந்த மாதிரி நான் ஃப்ளவர் டிசைன் கொடுத்துருக்கேன். நீங்கள் இந்த டிசைன் தான் கொடுக்கணும் இல்லை, பட் இது ரொம்ப ஈஸியாக இருக்கும். இந்த மாதிரி சும்மா நாலு பக்கம் கோடு கூட இழுத்து விட்டிங்கன்னா அது பார்க்க ஒரு ஃப்ளவர் மாதிரி இருக்கும். நீங்கள் கண்டிப்பாக இப்படி ட்ரை பண்ணலாம், டிசைன் பண்ண தெரியாதவங்க. இல்லை எனக்கு டிசைன் நல்லாவே வரும் அப்படின்னா நீங்கள் க்யூட்டாக உங்களுக்கு பிடிச்ச மாதிரி நிறைய டிசைன் பண்ணிக்கலாம். ஓகேங்களா? ஓகே, இப்போ நம்ம நமக்கு பிடிச்ச மாதிரி டிசைன் பெயிண்டிங்லாம் பண்ணிவிட்டு நம்ம காய வச்சிடலாம். நெக்ஸ்ட்டு வந்துட்டு பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி சின்ன துண்டு பேப்பர் மட்டும் தான் நமக்கு தேவைப்படும். பெரிய பேப்பர்லாம் எதுவுமே நமக்கு தேவையில்லை. நம்ம ஏற்கனவே கிராஃப்ட் பண்ணியிருப்போம் இல்லையா, அந்த மாதிரி குட்டி குட்டி பேப்பர்ஸ்லாம் நம்ம தூக்கி தான் போட்டிருப்போம். அந்த மாதிரி பேப்பராக இருந்தாலும் ஓகே. நமக்கு சும்மா சின்ன சைஸில் பிங்க் கலர் பேப்பர் இருந்துச்சுன்னா அதில் ஃபுல்லாக இந்த மாதிரி நான் ஃப்ளவர் வரைஞ்சிருக்கேன். உங்களுக்கு பிடிச்ச மாதிரி, பட் ஃப்ளவர் தான் நமக்கு வேணும், அந்த மாதிரி வரைஞ்சிக்கோங்க. நான் ஒரு அஞ்சு இதில் இருக்க மாதிரி குட்டியாக கையிலேயே இந்த மாதிரி ஃப்ளவர் வரைஞ்சிட்டு கட் பண்ணிக்கிட்டேன். ரெட்டையாக மடக்கி நான் வரைஞ்சனால ஒரு ஃப்ளவர் கட் பண்ணோன்னா நமக்கு ரெண்டு ஃப்ளவராக கிடைக்கும். ஏன்னா ரெட்டையாக மடக்கி வச்சுருக்கோம் இல்லையா, அதனால. இப்போ பாருங்கள், இது மாதிரி நான் ஃபுல்லாக கட் பண்ணி சும்மா கொஞ்சம் ஃப்ளவர் மட்டும் இந்த மாதிரி எடுத்துக்கிட்டேன். இன்னும் கொஞ்சம் ஃப்ளவர் அழகாக இருக்கணுன்றதுக்காக இந்த மாதிரி சென்டரில் எல்லோ கலரில் அதாவது ஸ்கெட்ச் எடுத்துகிட்டு நான் வந்துட்டு டாட் மாதிரி எல்லா ஃப்ளவர்லேயும் வச்சுட்டேன். ஃபுல்லாக வச்சுக்கோங்க. இப்போ வச்சதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா சின்னதாக இன்னும் ஒரு ஒர்க் இருக்குது. இப்போ பாருங்கள், நான் ஃபுல்லாகவே டாட் வச்சு எடுத்துக்கிட்டேன். க்யூட்டாக இருக்குது. நீங்கள் இப்படியே விடலாம். நான் வந்துட்டு சும்மா இதை ட்ரை பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த ஃப்ளவரோட இதழோட சைடில் ஃபுல்லாக பிங்க் கலர் ஸ்கெட்ச் வச்சு இந்த மாதிரி ஒரு பார்டர் மாதிரி கொடுத்து விட்டுக்கிட்டேன். அது வந்துட்டு பார்த்தீங்கன்னா க்யூட்டாக தான் இருந்துச்சு. நீங்கள் அப்படியே விடுறதுனால விடலாம். இது சும்மா ஒரு ஆப்ஷனல் தான், சும்மா ட்ரை பண்ணி பார்த்தேன். பட் க்யூட்டாக தான் இருந்தது. அது இருந்த மாதிரி தெரியாது, பட்டு தெரியுது, நல்லா தான் இருக்குது. ஓகே, இப்போ பாருங்கள், ஃபுல்லாகவே நான் பண்ணிட்டேன். சும்மா கொஞ்சம் மட்டும் நான் இந்த மாதிரி எடுத்துக்கிட்டேன். ஓகே, அதையும் நம்ம ஓரமாக வச்சிடலாம். நெக்ஸ்ட் வந்துட்டு க்ரீன் கலரில் நமக்கு சின்னதாக இந்த சைஸ் அளவுக்கு மட்டும் நமக்கு பேப்பர் வந்துட்டு தேவைப்படும். அவ்வளோதான், மற்றபடி நமக்கு எதுவுமே தேவையில்லை. லாஸ்ட்டாக இந்த பேப்பர் மட்டும்தான் எடுத்துகிட்டு ரெண்டு சைடும் இந்த மாதிரி வந்துட்டு லைன் போட்டுக்கோங்க. கொஞ்சமாக இடம் விட்டுட்டு சென்டரில் ஃபுல்லாக இந்த மாதிரி கோடு கோடாக போட்டுக்கோங்க. கொஞ்சம் கேப் விட்டு கேப் விட்டு. ஓகே, இப்போ பாருங்கள், ஃபுல்லாகவே பண்ணி எடுத்துட்டேன். இந்த இடத்துல தான் நம்ம கொஞ்சம் கேர்ஃபுல்லாக கட் பண்ணணும். இது எப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா பேப்பர் கிழிஞ்சிடாமல் அந்த கோடு கோடாக போட்டிருக்கோம் இல்லையா, அந்த கோடுக்கு மேலே மட்டும் சென்டரில் இருக்க கோடில் மட்டும் இந்த மாதிரி வந்துட்டு கட் பண்ணி எடுத்துக்கோங்க. அந்த கோட்டுக்கு மேலே இந்த மாதிரி போட்டிங்க அப்படின்னா கட் ஆகிடும். அதே மாதிரி இதை ஃபுல்லாகவே நம்ம பண்ணணும். மேலே ரெண்டு சைடும் கட் ஆகிடாமல் சென்டரில் மட்டும் அதை நம்ம கட் பண்ணிவிடுவோம் தெரியாமல் அப்படின்றதுக்காக தான் மேலே ரெண்டு சைடில் நம்ம கோடு போட்டிருக்கோம். ஓகேங்களா? இப்போ பாருங்கள், ஃபுல்லாக கொஞ்சம் ஒட்டி ஒட்டி இருந்துச்சு. அதெல்லாம் நான் கையிலே வந்துட்டு பிரித்து விட்டுட்டேன்.
இப்போ இதை ஃபுல்லாக பண்ணதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா மேலே ஏதாவது ஒன் சைடு மட்டும் இந்த மாதிரி க்ளூ அப்ளை பண்ணிக்கலாம். லைட்டாக க்ளூ அப்ளை பண்ணிவிட்டு இந்த சைடு இருக்கிறத எடுத்து அந்த சைடில் இந்த மாதிரி ஒட்டிடலாம். இப்போ பாருங்கள், ஃபுல்லாகவே நான் ஒட்டிட்டேன். ஒட்டினதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அப்படியே சைடில் இந்த மாதிரி திருப்பிட்டு அப்படியே ரோல் பண்ணி நம்ம வந்துட்டு எடுத்துக்க போகிறோம். ஓகேங்களா? இந்த மாதிரி ரோல் பண்ணும்போது பார்க்கறதுக்கு நமக்கு ஒரு ஃப்ளவர் மாதிரி கிடச்சிடும். பார்க்கறதுக்கு ஒரு புல் செடி இந்த மாதிரி வந்துட்டு க்யூட்டாக நமக்கு கிடச்சிடும். இந்த மாதிரி லாஸ்ட்டாக கொஞ்சம் க்ளூ அப்ளை பண்ணி அப்படியே ஒட்டிக்கோங்க. அது கலண்டு வராமல் இருக்கணும் இல்லையா, அதுக்காக. இப்போ பாருங்கள், ஃபுல்லாக ஒட்டிட்டேன். பார்க்க செம்ம க்யூட்டாக இந்த மாதிரி புல்லு மாதிரி நமக்கு வந்துட்டு கிடச்சிடும். இப்போ கப்பு கூட காஞ்சிச்சு. அந்த கப்புக்குள்ளே இந்த ஃப்ளவரை வந்துட்டு இந்த மாதிரி நான் வச்சுட்டேன். க்யூட்டான ஒரு குட்டி பூந்தொட்டி மாதிரி தான் நம்ம ரெடி பண்ணியிருக்கோம். அவ்வளோ அழகாக இருக்கும். இன்னும் அந்த ஃப்ளவர்லாம் மேலே அட்டாச் பண்ணதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா சும் சும்மா சொல்லக்கூடாது, அவ்வளோ க்யூட்டாக இருந்துச்சு. எனக்கு ரொம்ப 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 பிடிச்சிருந்தது. லாஸ்ட்டில் நான் ஃபினிஷிங் வந்துட்டு உங்களுக்கு காமிக்கிற பாருங்கள் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு. இப்போது நமக்கு சும்மா தோன்ற இடத்துலலாம் நம்மக்கிட்ட இருக்க ஃப்ளவர் எல்லாத்தையும் அந்த புல்லு மாதிரி இருக்கு இல்லையா, அதுக்கு மேலே வந்துட்டு ஃபுல்லாக நம்ம லைட் லைட்டாக க்ளூ அப்ளை பண்ணி அந்த ஃப்ளவரை எடுத்து எடுத்து அப்படியே அப்படியே ஒட்டி விட்டுறலாம். நான் வந்துட்டு ஃபுல் அண்ட் ஃபுல் வந்துட்டு பிங்க் கலரில் அப்படியே ஃப்ளவர் அழகாக பூத்து குலுங்குற மாதிரி நான் ரெடி பண்ணியிருக்கேன். உங்களுக்கு கலர்ஃபுல்லாக இருக்கணும் அப்படின்னா நீங்கள் கலர் கலரான பேப்பரில் குட்டி குட்டியாக இந்த மாதிரி ஃப்ளவர் வந்துட்டு ரெடி பண்ணி ஒட்டினீங்க அப்படின்னா கலர்ஃபுல்லாக இருக்கும். நான் வந்துட்டு அப்படியே ஒரு பக்கம் மட்டும், அதாவது ஒரே ஒரு கலர் மட்டும் இருக்க மாதிரி பண்ணியிருக்கேன். இப்போ பாருங்கள், ஃபுல்லாக ஒட்டிட்டு எடுத்து உள்ளே வச்சுட்டேன். ரொம்பவே க்யூட்டாக ரெடி ஆகிடுச்சு. இன்னும் ஒன்று மட்டும் ஏதோ ஒரு மிஸ் பண்ண மாதிரி இருந்துச்சு. நம்ம தம்ப்நெயில் பார்த்துட்டு வந்திருப்பீங்க, ஒரு சிசர் வச்சுருந்துருப்பேன். இந்த சிசர் தான். அது எதுக்குடா காரணமே இல்லாமல் வச்சுருந்தோம் அப்படின்ற மாதிரி ஆயிடக்கூடாது இல்லையா. நான் இதுக்கு தான் வந்துட்டு வச்சுருந்தேன். அது ஏன்னு பார்த்தீங்கன்னா இந்த சிசர் வந்துட்டு கொஞ்சம் சிக்ஸாக்காக நமக்கு வந்துட்டு கட் பண்ணும். அந்த சிசர் வந்துட்டு மேலே அந்த கப்பு மேலே அப்படி கட் பண்ணால் ஒரு அழகாக இருக்கும் அப்படின்னு தோணுச்சு. அதுக்காக தான் அந்த சிசர் வந்துட்டு நான் தம்ப்நெயிலில் கூட வச்சுருந்தேன். இப்போ பாருங்கள், ஃபுல்லாக அந்த மாதிரி மேலே அந்த ஒரு வயர் மாதிரி இருக்கும் இல்லையா, அதை மட்டும் கட் பண்ணி எடுத்துட்டேன். லைட்டாக அந்த டிசைன் வந்துட்டு வந்திருக்கு. கொஞ்சம் கொதறி வச்ச மாதிரி தான் இருக்குது பார்க்குறதுக்கு, அதான் டிசைனு. சரி, இந்த மேலே கட் பண்ணதே எனக்கு தூக்கி போட மனசு வரல. சரி, அதை வச்சு நம்ம அப்படியே ஒரு கூடை மாதிரி பண்ணிடலாம், அதை எதுக்கு வேஸ்ட் பண்ணிட்டு அப்படின்னு சொல்லிட்டு அந்த வயர் மாதிரி இருக்கு இல்லையா, அதையும் எடுத்து நான் உள் பக்கமாக வச்சு அப்படியே ஸ்டாப்லர் பின் வந்துட்டு அடித்து விட்டுட்டேன். இப்போ பார்க்கறதுக்கு ஒரு கூடை மாதிரி பார்க்கறதுக்கு ரொம்பவே அழகாக இருந்துச்சு. இப்போ பாருங்கள், அழகாக வந்துட்டு ரெடி ஆகிடுச்சு. இப்போ பார்க்கறதுக்கு இந்த மாதிரி தான் இருக்குது. ரொம்ப ரொம்ப க்யூட்டாக குட்டியாக அழகாக இருக்குது. வச்சதுக்கப்புறம் அந்த ஃப்ளவர் இருக்கு இல்லையா, அதை எடுத்து அப்படியே உள்ளே வச்சுட்டேன். பார்க்க அவ்வளோ க்யூட்டாக இருந்துச்சு. இப்போ நான் வச்சதுக்கப்புறம் பாருங்கள், நான் உங்களுக்கு காமிக்கிறேன். பாருங்கள், ஃபுல்லாக வச்சு உள்ளே அழுத்திட்டேன். அவ்வளோ க்யூட்டாக இருக்குது. இன்னும் உங்களுக்கு நிறையா ஃப்ளவர் வேணால் வச்சுக்கலாம். நான் சும்மா அங்கங்கே வச்சுருக்கேன். நெக்ஸ்ட் அந்த கை பிடிக்கிற மாதிரி இருக்கு இல்லையா, அந்த இடத்துல குட்டியாக ஒரு ரெண்டு ஃப்ளவர் ஒட்டி விட்டுக்கோங்க. நான் மறந்துட்டேன். ஒட்டி விட்டுட்டீங்க அப்படின்னா வேறு கலர் ஃப்ளவர் இல்லை அதே ஃப்ளவர் ஒட்டினீங்கன்னா இன்னுமே சூப்பராக இருக்கும். அவ்வளோதான், க்யூட்டாக ஃபினிஷ் ஆகிடுச்சு. இதை நம்ம வாலில் வந்துட்டு ஃபிட் பண்ணி இல்லை எங்கேயாவது நம்ம அழகாக இருக்கிற மாதிரி வச்சோன்னா அவ்வளோ க்யூட்டாக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். அந்த பிக் எனக்கு அவ்வளோ பிடிச்சிருக்கு. ஓகே, இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னா மறக்காமல் லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. பாய், நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். பாய் பாய்.